குஜராத், இந்தியா அரேபியக் கடல் பகுதியில் மீன்பிடிக்கும் இந்திய மீனவர்களை கடத்தி சென்ற பாகிஸ்தான் கடற்படையின் நடவடிக்கையால் இந்தியாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் நடுக்கடல் பகுதியில் நடந்து கொண்டிருந்ததன் மூலம் மீண்டும் இரண்டு நாடுகளுக்கு இடையே கடல் எல்லை பற்றிய கருத்துக்களை உயிரோடு வைத்துள்ளது. ஆனால் இந்திய கடலோர காவல்படை தன்னுடைய விரைவான நடவடிக்கையில் பாகிஸ்தான் கடற்படையின் கப்பலை இடைமறித்து 7 இந்திய மீனவர்களை பத்திரமாக மீட்டுள்ளது. குஜராத்திலிருந்து 7 இந்திய மீனவர்கள் தங்களுடைய கால பைரவ் என்ற படகில் புறப்பட்டு நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு பாகிஸ்தான் கடற்படை கப்பல் வந்தது. இந்த கப்பல் இந்திய மீனவர்களின் படகை மூழ்கடித்து அவர்களை கடத்திக் கொண்டு சென்றது. இந்த சம்பவத்தைக் கண்ட மற்றொரு படகில் இருந்த மீனவர்கள் உடனடியாக குஜராத்தில் உள்ள கடலோர காவல்படைக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் கிடைத்தவுடன் இந்திய கடலோர காவல்படை குஜராத்திலிருந்து தீவிர நடவடிக்கை எடுத்தது. கடற்படையின் கப்பலை விரைவாக துரத்தி பாகிஸ்தான் கடற்படையை இந்திய கடல் எல்லைக்குள் நுழைய விடாமல் நின்றது. பாகிஸ்தான் கடற்படை இந்திய கடலோர காவல்படை கப்பலை விரைந்து தடுத்ததை உணர்ந்து மீனவர்களை இந்திய ஓத்தோரிட்டிக்கு ஒப்படைத்து விடாமல் தங்களுடைய கப்பலை அங்கிருந்து நகர்த்த முயற்சித்தது. ஆனால் இந்திய கடலோர காவல்படை தன்னுடைய திட்டமிடலுக்குப் பிறகு பாகிஸ்தான் கப்பலை தடுக்க முடியுமென்றே பல தடைகளை எதிர்கொண்டு 7 இந்திய மீனவர்களையும் மீட்டது. இந்திய கடலோர காவல்படை கப்பலை பாகிஸ்தான் கப்பலை உடனடியாக தடுக்க முடிந்தது. பாகிஸ்தான் கடற்படைக்கு 7 மீனவர்களை ஒப்படைத்தவுடன் அவர்கள் கப்பலை விட்டு செல்ல அனுமதிக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போது குஜராத்தில் உள்ள ஒகா துறைமுகத்தில் 7 மீனவர்களையும் கொண்டு வரப்பட்டது. அவர்களிடம் இந்திய புலனாய்வு, காவல்துறை மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இந்திய கடலோர காவல்படையின் இந்த துணிச்சலான, விரைந்த நடவடிக்கைக்கு பாராட்டுகள் குவிந்துள்ளன. 7 மீனவர்களையும் மீட்டது இந்திய கடலோர காவல்படை மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளின் திறமையை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. இது நாடு முழுவதும் இந்திய கடல் எல்லைகளின் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை மேலும் உறுதிப்படுத்தியுள்ளது.